வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம மதுரை சிக்கந்தர் சாவடி அதலையில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்துங்க வடக்கு பார்த்த வீடுங்க. இந்த வீடு சென்ட்டு வந்துன்னு பார்த்தீங்கன்னா 2 சென்ட்டுங்க. ஒரு ரோடோடு சேர்த்து 910 சதுரடி வரும். ஆமாம், 20க்கு 24.5, 490 சதுரடி தரைத்தளம், ஒரு 320 சதுரடி மேல்தளம், மொத்தம் வந்து 810 சதுரடிங்க. ஒரு 35 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம், விலை பேசிக்கலாங்க. ஒரு அருமையான வீடு, ஒண்டர்ஃபுல் வீடு. பாருங்கள், மேலே இருக்கிறதெல்லாம் கேரளா டைப்புங்க. அந்த கேரளா பாணியில் அந்த ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க, நல்லாயிருக்கு. பார்த்தீங்களா? நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி வருது பாருங்கள். வடக்கு பார்த்த வாசல் உள்ள வீடு, ஃப்ளாட்டும் வடக்கு பார்த்த ஃப்ளாட்டு. தண்ணி நல்ல தண்ணி இருக்குது. ஒரு 30 அடி ரோடுங்க. இது வந்து 30 அடி ரோடு இந்த மாதிரி வருது. பெரிய ரோடு. கொஞ்சம் இந்த வீட்டுக்கு மண் அடித்தனால தார் ரோடு மறைஞ்சிருக்கு, தார் ரோடு இருக்குது. சரிங்களா? வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீட்டை பார்த்துருவோம். கேட்டெல்லாம் அந்த மாதிரி போட்டிருக்காங்க, ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வருது. கேட்டு பாருங்கள். மேலே எல்லாம் வந்து கிளாஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. நேராகவும் ஒரு விசிட் பாருங்கள், ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும் வீடு. ஒரு லோ பட்ஜெட்டில் இந்தங்க தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையாக ஸ்பீசியஸாக வரக்கூடிய வீடுங்க. ஆமாம், கீழே ஒரு பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூமு, மாடியில் ஒரு. வாங்க வீட்டுக்குள்ளே போயிடுவோம். இந்த மாதிரி ஒரு சின்ன போர்ட்டிக்கோ, இதில் வந்து பைக்கை கூட ஏற்றி நம்ம வந்து தாராளமாக பார்க் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷின் வைக்கனாலும் வச்சுக்கலாம். ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வருது. டோரு அருமையாக பாலிஷ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். தேக்கு மர டோரு நல்லா பாலிஷ் பண்ணி நேர்த்தியாக இருக்குது பாருங்கள். மேலே சுழலும் விளக்கு நல்லா அது ஒரு மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும் அந்த லைட்டு. இந்த பெயிண்ட் ஜாமான் என்ன எடுக்கலை அதெல்லாம் எடுத்துருவாங்க. ஹால் பாருங்கள், 16க்கு 8 இல்லை 8க்கு 16 எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஒரு 124 சதுரடிங்க இந்த அளவில் வரக்கூடிய ஹாலாக இருக்குது. TV showcase, pooja room cupboard எல்லாமே நல்லா இருக்குது. எல்லாம் மேலே எல்லாமே கலர் லேம்ப்ஸு எல்லாமே அருமையாக பண்ணியிருக்கிறாங்க.
பாருங்கள். அதே மாதிரி கிச்சனும் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது, நல்ல காற்றோட்டம் இருக்குது, குடி தண்ணீர் நல்லா இருக்குது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. மாடுலர் கிச்சனுங்க, நல்லாயிருக்கு, ஸ்பேசியஸாக இருக்குது. இந்த இடத்துல உட்காந்து பாத்திரம் எதுவும் கழுவுற மாதிரி இது அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா இதை நீங்கள் வந்து ஒரு டைனிங் ஹாலாக கூட யூஸ் பண்ணலாம். இதை எடுக்கணும் எடுத்துடலாம், அந்த திண்டெல்லாம் எடுக்கணும் எடுத்துகிட்டு ஒரு டைனிங் ஹாலாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பேசியஸாக இருக்கக்கூடிய இவ்வளோ இடம் இருக்குது. கிச்சனில் உள்ளே வந்து பாருங்கள், ஒரு எத்தனை ஒரு 48 சதுரடி இதுக்குள்ளே நீங்கள் டைனிங் ஹால் தாராளமாக போனாலும் போட்டுக்கலாம். இல்லை அந்த இடத்துல குழாய் இருக்குது, அந்த இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பாத்திரங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் டைனிங் ஹாலாக போட்டு அந்த இடத்துல வாஷ் பேஷன் வைக்கனாலும் வச்சுக்கலாம். என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருக்குங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கு நல்லா இருக்குது. மேலெல்லாம் பாருங்கள், மேலெல்லாம் லாஃப்ட் கபோர்டு நல்லா அருமையாக நேர்த்தியாக பண்ணியிருக்கிறாங்க. கிச்சனில் நல்லா இருக்குது, ஒர்க் எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ தெரியுதுங்களா? லைட்டு இப்போ போட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி வருதுங்க. அருமையான ஒரு அமைப்பாக இருக்குது. அதே மாதிரி இதுலேயுமே பார்த்தீங்கன்னாங்க, அந்த டிவி கபோர்டுக்கு பின்னாடி தெரியுதுங்களா அந்த லாஃப்ட் கபோர்டு, அது வந்து பின்னாடி டாய்லெட்டினுடைய மேலே சீலிங்கு, அந்த ஏரியா ஃபுல்லாகவே பெரிய மச்சுங்க, நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம். சேஃப்டி டோர் நல்லாயிருக்கு பாருங்கள். உள்ளே அந்த மாதிரி மர டோர் உள்ளே வந்துடுது. மர டோர்லேருந்து அப்படியே திறந்தோன்னா ஒரு 120 சதுரடி இருக்குங்க இந்த ஹாலு. அந்த மாதிரி வருதுங்க. ஒரு 120 சதுரடி வரும். நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. லைட்டிங்ஸ் எல்லாமே அழகாக இருக்குங்க பாருங்களேன். பண்ணி காட்டுறேன். அப்படியே டைமண்ட் மாதிரி நல்லா மின்னுதுங்க இந்த லைட்டு. உள்ளே போட்டிருக்காங்க அந்த லைட்டு சூப்பராக இருக்குது பாருங்களேன். நல்லா இருக்கா? நேரில் வந்து பாருங்களேன், உங்களுக்கு நல்லா தெரியுங்க இந்த லைட்டு. இது வந்து இந்த மேலே உள்ள ஹாலில் போட்டிருக்காங்க, நல்லா இருக்குது. அப்படி இங்கே உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு.
இது வந்து 10க்கு 10ன்ற அளவில் இருக்கக்கூடிய பெட்ரூமுங்க. பாருங்கள், இதுலேயும் கபோர்டு எல்லாமே வந்துடுது. இந்த மாதிரி நல்லா அழகாக இருக்குது. இந்த மாதிரி வருது. லாஃப்ட்டு கபோர்டு எல்லாமே நல்லா இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த பீரோலையே கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? அந்த வீடியோ எடுக்கிறது அப்படி வருது பாருங்கள். வெளியில் எல்லாமே நல்லா இருக்குது. அட்மாஸ்பியர் ஃபுல்லாக பக்கத்தில் எல்லாம் வீடுகள் நிறைஞ்ச பகுதி. அடுத்த வீடுகள்லாம் பக்கத்துலேயே தெரியுது பாருங்கள். இது அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம். இங்கே வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. வாஷ் பேஷன் எல்லாமே நல்லா இருக்குது, ஸ்பேசியஸாக இருக்குது. இப்போ மேலேயும் போய் பார்த்துருவோம். இதுக்கு மேலே ஒரு மொட்டை மாடி இருக்குது டேங்க்குக்கு போகிறதுக்கு. இப்படியே பாருங்களேன், இது லிவிங் ஏரியாங்க. இந்த மாதிரி வருது பாருங்கள், லிவிங் ஏரியா தெரியுதுங்களா? ஏரியா நல்லாயிருக்கு. மேலே மொட்டை மாடி ஃபுல்லாக கீழே தரக்கோட்டை அடிச்சிருக்காங்க. இதில் இந்த தரக்கோட்டை அடிக்கிறதுனால என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, கீழே டெம்பரேச்சர் வந்து நல்லா குறையுங்க. அதிகமான வெயில் இருந்தாலும் டெம்பரேச்சர் கீழே கம்மியாக தான் கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டாம் ப்ரூஃப். இது வந்து தரக்கோட்டை சாதாரண தரக்கோட்டை அடிக்கல, அவங்க டாம் ப்ரூஃப் அடிச்சிருக்காங்க. மேலே ஒரு 1000 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க் இருக்குது. சுற்றுல பாருங்கள், லொக்கேஷன் வந்து ஒண்டர்ஃபுல் லொக்கேஷனுங்க. பாருங்கள், எங்கிட்டு பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஒரு பகுதி தாங்க. நல்லா இருக்குங்க ஏரியா, ஒண்டர்ஃபுல்லாக ரொம்ப அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது. பாருங்கள், அடுத்தடுத்து வீடுகள் கட்டுமானம் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பகுதி பூராமே வந்து பார்த்திங்கன்னா வீடுகளும் நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பசுமையாகவும் இருக்குங்க. எங்கிட்டு பார்த்தாலுங்க பாருங்களேன், அப்படியே அழகாக இருக்குது. வீடு கட்டுமானம் நல்லா சுவரெல்லாம் பாருங்கள், பெரிய சுவர், 3/4 அடிக்கு மேலே இருக்கக்கூடிய சுவர்கள் அத்தை இருக்குது.
நல்ல நீர் நிறைஞ்ச பகுதியாகவும் இருக்குங்க. சேஃப்டியாகவும் இருக்குது. பாருங்கள், பக்கத்தில் இருக்க வீடுகள்லாம் இல்லை, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கம் பக்கமாக தான் எல்லா வீடுகளுமே இருக்குது. நான் எத்தனையோ பல நூறு கிலோமீட்டர்களுக்கு அங்கிட்டு இருக்க வீடுகளெல்லாம் ஜூம் பண்ணல. ஓரளவுக்கு ரீசனபுளாக வீடுகள்லாம் நிறையாவே இருக்குங்க. பக்கத்தில் பக்கத்தில் வீடுகள்லாம் நிறையாவே இருக்குது. தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருதுங்க நியரஸ்ட்டாகவே வீடுகள். பாருங்கள். இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.